அப்பப்பா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பக்காவான பிளானில் சூப்பரான டபுள் பெட்ரூம் வீடு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ இந்த வீடியோ ஒரு டைம் ஆச்சும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம், welcome back to channel. நான் உங்களுக்கு முறைவல் Dreamhouse Tamizha. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீட்டோட மொத்த அளவுகள் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பட் பில்டிங் வந்து டபுள் பெட்ரூம் வீடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே மேலேயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்க. போர்ட்டிகோட சைஸ் அஞ்சுக்கு பத்துன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துன்னு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் எட்டுக்கு பத்துன்னு சொல்லி அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு ஆறு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மனை வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஃபால் சீலிங்கோடு நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் மாமரத்துப்பாளையத்தில் மெயினான லொக்கேஷனில் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த வீட்டில் நமக்கு போர்ட்டிகோவில் படிக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்குங்க. நாளைக்கு நீங்கள் வாங்கினாலையும் நாலு அன்றைக்கி நீங்கள் குடி வரலாங்க. அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வீட்டில் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இன்னொரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. பதிமூணுக்கு பத்துன்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரூமும் ப்ளஸ் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலுன்னு சொல்லி அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி சிட் அவுட்டும் நமக்கு அஞ்சுக்கு அஞ்சுன்னு சொல்லி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரேட் பேசிக்கலாம். ஈரோட்டுக்குள்ளே நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். நன்றி.